வணக்கம். மற்றொரு காணொலியில் இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்ற சில முக்கியமான சம்பவங்கள் தொடர்பாகத்தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகின்றோம். அந்த வகையில் பார்க்கின்ற போது முன்னாள் ஜனாதிபதியாக இருந்து கோட்டபய ராஜபக்ஷ சிஐடியின் அழைப்பின் பேரில் இன்றைய தினம் சென்றிருக்கின்றார். கதிர்காம பகுதியில் இடம்பெற்றுள்ள காணி மோசடி தொடர்பான அந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ரீதியில தான் சிஐடியினர் இன்று அழைப்பாணை விடுத்திருக்கின்றனர். அதற்கேற்ப முன்னாள் ஜனாதிபதியாக இருந்து கோட்டபய ராஜபக்ஷவும் சிஐடியிடம் சந்தித்து சில தகவல்களையும் வழங்கியிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. கோட்டபய ராஜபக்ஷ மாத்திரமன்றி முன்னாள் அமைச்சராக இருந்த மனுச நாணயக்காரவும் சிஐடியினால் அழைக்கப்பட்டிருக்கின்றார். இவ்வாறாக சில விடயங்கள் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றன. இது மாத்திரமன்றி ரஷ்யாவிற்கான முன்னாள் இலங்கை தூதுவராக இருந்த ஒருவர் பிணையில் விடுதலை செய்யப்பட்ட சம்பவமும் இன்றைய தினம் நடைபெற்றிருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற போது ரஷ்யாவிற்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்கதான் இவ்வாறு பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த வகையில் இவருடைய கைது ஏன் இடம்பெற்றுன்னு சொன்னா, கடந்த 10ஆம் தேதி அயல் வீட்டுக்காரருடன் ஏற்பட்ட முருகல் நிலை காரணமாகத்தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பின்னர் இன்றைய தினம் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக 10,000 ரூபாய் ரொக்க பிணையிலும் 2 சரீர பிணையிலும் தான் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் விடுவிக்கப்பட்டது முக்கியமான விடயமல்ல, அவர் விடுவித்ததன் பிற்பாடு ஊடகங்களுக்கு சில கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார். அந்த விடயம்தான் மிக முக்கியமான விடயமாக காணப்படுகின்றது. அதாவது அவர் சொன்ன விடயம் என்னன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கின்ற கோட்டபய ராஜபக்ஷ ஆட்சியில் இல்லாமல் விட்டால் புலிகளின் ஆட்சியில் தான் தற்போது இருந்திருக்க வேண்டும் என்று அவர் கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டுமன்றி அவர் தொடர்ந்தும் பல விடயங்களை சொல்லியிருக்கின்றார். அதாவது நீங்கள் ராஜபக்சர்களுடைய ஆதரவாளராக இருந்தால் பேருந்தில் பயணிப்பது கூட மிக கவனமாக பயணிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஒருவேளை யாருடையாவது காலையாவது தவறுதலாக மிதித்து விட்டால் நிச்சயமாக நீங்கள் சிறைக்கு செல்ல வேண்டி ஏற்படும் என்று கூட தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமன்றி தற்போது கிளீன் sri lanka திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்கள் கேட்டது பொருளாதார மீட்சியைத்தான் மக்கள் கேட்டார்கள். ஏனைய ஆட்சியாளர்களை நிராகரித்து அனுரகுமார திசாநாயக்கவை தெரிவு செய்யப்பட்டதற்கான காரணம் பொருளாதார வளர்ச்சிக்காக மட்டும்தான். எனவே பொருளாதார வளர்ச்சியை எதிர்பார்ப்பதுதான் மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது என்று கூட அவர் சொல்லியிருக்கின்றார். அதற்கு மாறாக பேரைவாவியை சுத்தம் செய்வதையோ அல்லது முச்சக்கர வண்டி வைத்திருக்கின்ற அந்த சகோதரர்களுடைய அலங்கார பொருட்களை பறிப்பதோ மக்களுடைய கோரிக்கை இல்லை என்று கூட அவர் சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக வடக்கில் தமிழ் மக்கள் அனுரவிற்கு நம்பிக்கையோடு தான் வாக்களித்தார்கள். கடந்த 16 வருடங்களாக சிறையில் இருக்கின்ற அரசியல் கைதிகள், 10 தமிழ் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில தான் அன்று அரசாங்கத்திற்கு தமிழ் மக்கள் வாக்கு போட்டார்கள். அவர்கள் இனவாதிகள் அல்ல, அவர்கள் ஒருவரோடு நான் உரையாடி இருக்கின்றேன். இனவாதி என்றால் என் கழுத்தை அறுத்திருப்பார்கள். ஆனால் அவர்களோடு நான் இருக்கும்போது அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை என்று கூட அவர் தன்னுடைய கருத்தில் வெளிப்படுத்தி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அந்த நேரத்தில் புலிகளுடைய தலைவர் கூறியதைத்தான் அவர்கள் செய்தார்கள். ஆனால் 16 வருடங்களாக சிறையில் இருக்கின்ற அவர்கள் இனவாதிகள் அல்ல, அவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று கூட அவர் கூறியிருக்கின்றார். அத்துடன் கோட்டபய ராஜபக்ஷ தொடர்பிலும் அவர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். அதாவது கோட்டபய ராஜ குற்றவாளி இல்லையாம், அவர் குற்றம் செய்தால் அதனை நிரூபிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமன்றி அவர் இல்லை என்றால் நாங்கள் இன்று புலிகளின் ஆட்சியில் தான் இருந்திருப்போம் என்று கூட அவர் தெரிவித்த விடயமும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க விடயமாக இருக்கின்றது. இதேவழியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நாமல் ராஜபக்ஷ தொடர்பான ஒரு செய்தியும் வெளியாகி இருந்தன. குறிப்பாக அவருக்கு எதிரான வழக்கு ஆவணங்களை பரிசோதிக்க குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்த செய்தியும் வெளியாகி இருந்தன. குறிப்பாக சொல்ல போனால் கொழும்பு கோட்டை கிறிஸ் டிரான்ஸ்பர்ட் சதுர்க்கத்தில் 4.3 ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு வழங்குவதில் கிட்டத்தட்ட 70 மில்லியன் ரூபாய் மோசடியில் ஈடுபட்டதற்காகத்தான் நாமல் ராஜபக்ஷவிற்கு எதிரான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. தற்போதைய வர்த்தக வாணிப அமைச்சராக இருக்கின்ற வசந்த சமரசிங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்துல தான் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் நாமல் ராஜபக்ஷ பிணையில் சென்றிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் 16ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட போதுதான் நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னா, அவருக்காக அந்த முன்வைக்கப்பட்டுள்ள அந்த ஆவணங்கள் நகலா அல்லது உண்மையை உறுதிப்படுத்தக்கூடிய சான்று பிரதிகளா என்பதை பரிசோதிப்பதற்காகத்தான் குற்றப்புலனாய்வு போலீசாரிடம் நீதிமன்றம் வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருந்தனர். குறித்த வேண்டுகோளுக்கு அனுமதி அளித்த கோட்டை மஜிஸ்ட்ரேட் நீதவான் லங்கா நிலுபுலி நீதிமன்ற பதிவாளரிடமுள்ள ஆவணங்களை பார்வையிட குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய போலீசாருக்கு அனுமதி வழங்கியிருந்ததும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இதேவேளையில் இன்னும் ஒரு விடயமும் மிக முக்கியமான, அதாவது நாமல் ராஜபக்ஷ தொடர்பான சில விடயங்கள் அடிக்கடி தற்போது பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. குறிப்பாக நாமல் ராஜபக்ஷ பல விடயங்களை முன்வைத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது அவர் இந்த அரசாங்கத்தை விமர்சித்து தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாடு பல வாக்குறுதிகளை, அதாவது சாத்தியமற்ற வாக்குறுதிகளை கொடுத்தார். ஆனால் இன்று ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு அந்த வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றவில்லை. அதற்கு மாறாக கைது நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றார் என்று கூட நாமல் ராஜபக்ஷ வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதே வேளையில் அவர் இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கின்றார். அதாவது ஏனைய அரசியல் கட்சிகள் போன்று போலியான வாக்குறுதிகளை கொடுத்துத்தான் ஆட்சிக்கு வந்திருக்கின்றார்கள் என்று கூட நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமன்றி இந்த அரசாங்கம் தன்னுடைய இயலாமையை மறைத்துக் கொள்வதற்காகத்தான், சில அரசியல் பழிவாங்கலுக்காகத்தான் கைது நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக கூட நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தார் என்பதையும் இங்கு சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமின்றி மக்களிடம் பிரபல்யம் அடைவதற்காக அரசியல் செய்யாமல் மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்கள் என்று கூட நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருந்தமையும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. மேலும் தொழிற்சங்கத்தினுடைய ஆதரவுடன் தான் இந்த அரசாங்கம் வந்தது, ஆனால் அவர்களுடைய பிரச்சனைகளை கூட இந்த அரசாங்கம் பேசுவதாக தெரியவில்லை என்று கூட தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமன்றி மக்கள் மத்தியில் காணப்படுகின்ற அடிப்படை பிரச்சனைகள் தொடர்பாக இந்த அரசாங்கம் பேச வேண்டும், அந்த மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பான தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கூட நாமல் ராஜபக்ச தெரிவித்திருந்ததையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க விடயமாக இருக்கின்றது. இதேவேளையில் இன்னும் ஒரு விடயத்தையும் முக்கியமான ஒரு விடயமாக பேசப்பட்டது இன்றைய காலத்தில். அதாவது இலங்கைக்கு கிட்டத்தட்ட 30 கப்பல்கள் வருகை தந்திருக்கின்றன. ஆனால் அந்த 30 கப்பல்களையும் இலங்கை திருப்பி அனுப்பப்பட்டதான ஒரு செய்தி வெளியாகி இருந்தன. இதனூடாக நாட்டிற்கு பாரியளவு நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக கூட ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முன்னாள் உறுப்பினராக இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சமன் ரத்னபிரிய தெரிவித்திருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க விடயமாக இருக்கின்றது. அதாவது கொழும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வ அலுவலகத்துல தான் இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் கருத்து தெரிவிக்கின்ற போதுதான் இந்த விடயத்தை அவர் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே வழியில் அவர் நிறைய விடயங்களை அங்கு பேசியிருக்கின்றார். அவர் பேசிய சில விடயங்களை சொல்கின்ற போது இந்த துறைமுகத்துக்கு வரும் கப்பல்கள் பரிசோதனை செய்து விடுவிக்க முடியாத நிலைக்கு இந்த அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கின்றது என்று கூட அவர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக அந்த ஊடக சந்திப்பில் நிறைய விடயங்களை பேசியிருக்கின்றார். குறிப்பாக அந்த விடயத்திற்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் துறைமுக நிலையத்திற்கு நேரடியாக சென்று கண்காணித்த போது கொழும்பு துறைமுகத்திற்கு வந்த 30 கப்பல்கள் திருப்பி அனுப்பப்பட்டதாக கூட அவர் சிரித்துக் கொண்டே கூறினார் என்று கூட இவர் கூறியிருக்கின்றார். அதாவது அந்த 30 கப்பல்கள் திருப்பி அனுப்பியதன் மூலம் நாட்டிற்கு பாரியளவு நஷ்டம் ஏற்பட்டதாக கூட இவர் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளையில் சுமார் 17 கொள்கலன்கள் துறைமுகத்திற்குள்ளேயே இறுகி இருப்பதாக கூட அவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமன்றி இந்த துறைமுகத்திலிருந்து இந்த வெடிவிக்கும் பொருட்கள் கொண்டு செல்ல வந்திருக்கின்ற இந்த பார ஊர்திகள் பல நாட்களாகவே இவ்வாறு வீதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண ஜனாதிபதி துறைமுக அதிகாரிகள் மற்றும் சுங்க திணைக்கள அதிகாரிகளை சந்தித்து இந்த துறைமுக ஊழியர்கள் 24 மணி நேரம் வேலை செய்து இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தனர். ஆனால் கலந்துரையாடல் இடம்பெற்று ஒரு வார காலமாகியும் இந்த பிரச்சினைக்கான தீர்வு இதுவரையில் முன்வைக்கப்படவில்லை என்று கூட அவர் தெரிவித்திருந்ததும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவ்வாறாக பல்வேறுபட்ட விடயங்கள் இன்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்றிருந்தன. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.